Jayalalithaa என்னும் நான்.
அரசியல் தலைவர்களை உறவு முறையில் அழைக்கும் வழக்கம் தமிழகத்தில் இருந்தாலும் அதற்கு முதல் காரணம் அம்மா. ஒரு காலத்தில் 1.5 கோடி தொண்டர்களால் புரட்சி தலைவி என்று அழைக்கப்பட்டாலும் அம்மா என்று சொன்னால் தெரியாத ஆள் இல்லை. அம்மா என்று அழைத்தது போல தாய் உள்ளத்தோடு ஆட்சி செய்தவர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று சொன்னார்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான்.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்று வாழ்ந்தார். தமிழக ஆட்சி பொறுப்பில் 6 முறை என 14 ஆண்டுகள் முதல்வராக இருந்தவர்.
ஜே ஜெயலலிதா என்னும் நான். ஜே ஜெயலலிதா என்.
இவர் வகுத்த திட்டங்கள் அனைத்தும் தாய் உள்ளத்துடன் இருக்கும். ஆம், பெண் சிசு கொலையை ஒழிக்கவும் பெண் குழந்தைகள் மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றவும் தொட்டில் குழந்தை திட்டம்.
பெற்றவளே உச்சி முதல் ஆளாக்கியவர்.
ஒரு இளம் பெண்ணின் திருமண வாழ்வின் மிக முக்கியமான நிபந்தனை தங்கம். ஏழை பெண்களின் வாழ்வை அழகாக்கிய தாலிக்கு தங்கம். சாலையோரம் இருந்தவரும் பசியார அம்மா உணவகம். இன்று அனைவரிடமும் ஸ்மார்ட் போன் இருந்தாலும் கூட 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வீட்டில் கணினி என்பது எட்டா கனவுதான். உயர்நிலை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி. மாணவர்களின் பள்ளி சேர்க்கையை அதிகரிக்க புத்தகப்பை, காலணி, ஸ்டேஷனரிகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து மக்களின் தேவையை அறிந்து தாயுள்ளத்துடன் வழங்கிய இவரின் ஆட்சி காலத்தில் விமர்சித்தவர்கள் சிலர். ஆனால் இவர் கொண்டு வந்த திட்டங்களால் பயனடைந்தவர்கள் பலர். இவர் கொண்டு வந்த திட்டங்கள் பலவும் இப்போது செயல்பாட்டில் இல்லை என்றாலும் ஒவ்வொன்றும் பொன் எழுத்துக்களால் வரலாற்றில் பொறிக்கப்பட்டவை. இவரின் பிறந்த நாளில் நினைவு கூறுவதில் பெருமை கொள்கிறது Tower View.